மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை செல்லக்குட்டீஸுக்கும் கௌசி டீச்சரின் வணக்கங்கள். பிள்ளைகள் சுகமாக இருக்கிறீர்களா? நல்லது, நானும் சுகமாக இருக்கின்றேன். பிள்ளைகள், நாங்கள் இன்றைக்கு என்ன பாடம் படிக்க போறோம்னு சொல்லி சொன்னா, ஆரோக்கியமான உணவுகள், ஆரோக்கியமற்ற உணவுகள். சரியோ? நீங்கள் என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடுறீங்க? ஓ, தோசை, சோறு, பருப்பு, கீரை, உருளைக்கிழங்கு பொரியல், மீன் குழம்பு, முட்டை. கட்டிக்கார பிள்ளைகள் எல்லாரும் நல்ல ஆரோக்கியமான உணவுகளை தான் சாப்பிட்றீங்களே. நான் ஆரோக்கியமான உணவு சா சாப்பிடக்கூடிய தான் நீங்கள் நல்ல ஹெல்த்தியாக, நல்ல ஆரோக்கியமாகவும் நல்ல பிள்ளைகளாகவும் நல்ல குணநலங்களையுடைய பிள்ளைகளாகவும் இருக்கிறீங்க. சரியோ? ஆரோக்கியமற்ற உணவுகளவை ஆ chocolate, biscuit, soda, ice cream, pizza. Very good. அது எல்லாமே ஆரோக்கியமற்ற உணவுகள். எங்களோட உடலுக்கு வந்து அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளும். நாங்கள் சாப்பிட்ற ஆரோக்கியமான உணவுகள் வந்து எங்களோட உடலுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாத பிள்ளைகள். எங்களோட உடல் வளர்ச்சி வந்து நல்லா வளருவோம். நாங்கள் நல்ல உயரமாக வளருவோம். உடம்புல வந்து நல்ல ரத்த ஓட்டமாக இருக்கும். மற்ற நாங்கள் எப்பவுமே உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம். எங்ககிட்ட நோய்கள் வரவே வராது. என்ன அப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக தேவையில்லை. காய்ச்சல் அதில் வந்து வாரது இயற்கை, ஆனால் தேவையில்லாத நோய்கள் வந்து எங்களுக்கு வராது. நாங்கள் வந்து நல்ல மன நல்ல பண்புகளோடு இருப்போம். சரியோ? நல்ல சாப்பாடு சாப்பிட்றபடியே நல்ல பண்புகளோடையும் நாங்கள் இருப்போம். கெட்டிக்கார பிள்ளைகளாக இருப்போம். நல்ல புத்திசாலி பிள்ளைகளாக நாங்கள் இருப்போம். ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட நாங்கள் எப்படி இருப்போம்? ஓ, புத்திசாலி பிள்ளைகளாக இருப்போம். நல்ல உயரமா வளருவோம். ஓ, எங்கள்கிட்ட நோய்கள் கிட்ட வரவே வராது. வேற ஓ, நாங்கள் நல்ல பிள்ளைகளாக இருப்போம். சரியோ? எங்களோட உடலும் அதற்குரிய உங்களோட வயதுக்கேற்ற வளர்ச்சியை அடை. சரிய பிள்ளைகள், அப்ப நாங்கள் எப்பவுமே நல்ல ஆரோக்கியமான உணவுகளே தான் உண்ண வேண்டும். நீங்கள் முன்பள்ளி போறேன்னாலும் என்ன மாதிரியான சாப்பாடுகள் கொண்டு வர நீங்கள்? ஆ, புட்டும் உருளைக்கிழங்கு பொரியலும், ஓ புட்டும் பருப்பும், ஓ தோசை கொண்டு வர நீங்களோ? கட்டிக்கார பிள்ளைகள். வேற ஆ குண்டு தோசையும் கொண்டு போற நீங்களோ? சரி, சத்துமா ஓ, முளைத்த பயறு. Very good. முளைத்து அவித்த பயிரை கொண்டு வர நீங்கள். வேற கவுப்பி, கடலை, இட்டலி, ஓ காய்கறி ரொட்டி, அப்பம். Very good. நல்ல சாப்பாடெல்லாம் கொண்டு போற நீங்களே. என்ன சில உணவுகள் வந்து நர்சரியில எல்லாம் கொண்டு போக கூடாது. என்ன நூடுல்ஸ் கொண்டு போகக்கூடாது, கேக் கொண்டு போகக்கூடாது, பிஸ்கெட் கொண்டு போகக்கூடாது, மிக்சர் கொண்டு போகக்கூடாது. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத உணவு, ஆரோக்கியமற்ற உணவுன்றபடியா நீங்க முன்பள்ளிக்கு அந்த மாதிரியான உணவுகளை கொண்டு போக மாட்டீங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு நாங்கள் எப்பவும் நல்ல ஆரோக்கியமான பிள்ளைகளாக இருக்க வேண்டும்ன்றதுக்காக தான் அந்த உணவுகளை நீங்க கொண்டு வரீங்க. சரி, இப்ப நாங்கள் இன்றைக்கு ஒரு விளையாட்டு விளையாட போறோம். விளையாடுவோமோ? நான் ரெடி, நீங்கள்? ஆ ரெடி. சரி, இதுல கொஞ்சம் ஆரோக்கியமான உணவும் ஆரோக்கியமற்ற உணவும் காட்ட போறோம். சரியோ பிள்ளைகள்? நாங்கள் இப்போ ஒரு கேம் விளையாட போறோம். சரியோ? ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்லி சொன்னா நீங்க இப்படி செய்ய வேணும், அப்படி இப்படி செய்ய வேணும். சரி, அன்ஹெல்த்தி ஃபுட்டுண்டா நீங்கள் என்ன செய்ய வேணும்? வேண்டாம் என்றதை காட்ட வேணும். ஹெல்த்தி ஃபுட்டுன்னா நாங்கள் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள்வோமே. நான் இப்படி இப்படி காட்ட வேணும் கைவிரல. அன்ஹெல்த்தி ஃபுட் வந்தா மாறி காட்டக்கூடாது. சரி, நான் பார்த்து கொண்டிருப்பேன். ஓகேயோ? விளையாடுவோமோ? சரி, இப்போ நான் ஒவ்வொரு ஸ்லைடா வரும். நான் தட்டைக்கு நீங்க பார்த்துட்டு என்ன செய்ய வேணும்? ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா அப்படி இப்படி காட்டுகன்னு சொல்ல வேணும். ஹெல்த்தி ஃபுட், அப்படி ஹெல்த்தி ஃபுட். சரியோ? திருப்பி சொல்லுங்க, கேட்கல. ஆ ஹெல்த்தி ஃபுட்னு சொல்லி சொல்ல வேணும், சந்தோஷமா சொல்ல வேணும். அடுத்தது அன்ஹெல்தி ஃபுட் இருக்கு, அன்ஹெல்த்தி ஃபுட். சரியோ? சரி, செய்து பார்ப்போமா? என்னது? பனானா, வாழைப்பழம். Very good, healthy food. என்ன பிள்ளைகள்? Healthy food. சரியோ? ஆ உங்களுக்கு விருப்பமா? ஓ, எல்லாருக்கும் நல்ல விருப்பம். எங்களோட வீடுகள்லயே இருக்கிற பழம் என்ன பிள்ளைகள்? நாங்கள் போய் கஷ்டப்பட்டு கடையில வாங்கி கொண்டெல்லாம் வர தேவையில்லை. வீட்டொரு வாழை மரம் வச்சாலே அது ஒவ்வொரு முறையும் ஒரு குழா போடும், குழா போட்டுட்டு அடுத்த கண்டு அதுக்குள்ள வந்துடும், அது குழா போடும். ஈஸியாக நாங்கள் அதுக்கு தண்ணி விட்டு மீனா கட்டு கொண்டெல்லாம் இருக்க தேவையில்லை. எங்களுக்கு ஈஸியா இந்த வாழைப்பழம் கிடைக்கும். Healthy food. வண்டிக்காய், very good, healthy food.
Soda, very good. என்னது? Unhealthy food. என்ன எப்படி கை காட்டுறீங்களோ? ஓ, சோடா குடிக்கிற நீங்களோ? வெக்கைக்கு நல்ல டேஸ்டா இருக்கும் இல்லோ? நல்லா இருக்கும் இல்லோ இப்ப வெக்கையை குடிக்க? ஆ, அது எங்க உடலுக்கு தீமை தான் செய்யும். அதால சோடா வந்து அன்ஹெல்தி ஃபுட். சரியோ? Very good. Egg, முட்டை, முட்டை பொரியல். ஆ, healthy food, very good. மீன் கறி, ஹெல்தி ஃபுட், வெரி குட். மீன் சாப்பிட நீங்களோ? ஓ, மீன் சாப்பிட வேணுங்க. நிறைய பேர் தலையாட்டினா மீன் சாப்பிட்றேன்ண்டு அம்மா வடிவா முள் எடுத்து தருவா. சரியோ? நீங்கள் என்ன செய்ய வேணும்? சாப்பிட வேணும். மீன்ல நல்ல சத்துக்கள் எல்லாமே இருக்குது. சரியோ? உங்களோட புத்தி கூர்மை சூப்பரா வரும். சரி, நீங்கள் நல்ல புத்திசாலி பிள்ளைகள் இல்லோ? அப்படின்னா என்ன செய்ய வேணும் பிள்ளைகள்? நாங்கள் மீன் சாப்பிட வேணும். ஓகேயோ? கட்டிக்கார பிள்ளைகள். ஐஸ்கிரீம் எல்லாருக்கும் விருப்பமா? ஓ, எனக்கும் விருப்பம். அப்ப ஹெல்த்தி ஃபுட்டோ? ஆ, very good. Unhealthy food எப்பாவது இருந்துட்டு சாப்பிடலாம். நீங்க இப்போ கோயிலுக்கு போறீங்க, இல்ல ஒரு டவுனுக்கு போறீங்க, எங்கேயாவது போய்க்க ஒரு மாசத்துக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். ஆனா நடுவில் ஐஸ்கிரீம் சாப்பிடலாமோ? இல்ல, பல்லு சூத்தியா போயிடும், பூச்சியெல்லாம் வந்துடும். சரியோ? அப்ப ஐஸ்கிரீம். ஆனா வீட்டை கூட அம்மா ஐஸ்கிரீம் செய்து தருவா இல்லோ, அது சாப்பிடலாம். சரியே? Very good. மாம்பழம், மாம்பழம் விருப்பமோ? ஓ, விருப்பம். ஹெல்தி ஃபுட் அன்ஹெல்தியோ? Healthy food, very good. இது என்னது? கத்தரிக்காய். கத்தரிக்காய் விருப்பம் உங்களுக்கு? ஓ, விருப்பம். ஹெல்தியா அன்ஹெல்தியா? Healthy food, very good. Health. அம்மா என்ன செய்தாரவா கத்தரிக்காயில? ஓ, கத்தரிக்காய் பொரிச்சு தாரவா. வேற கத்தரிக்காய் குழம்பு, கத்தரிக்காயும் கடலைக்கறியும் போட்டு குழம்பு எல்லாம் செய்து தருவீங்க என்ன? Very good. கத்தரிக்காய் உடம்புக்கு நல்லது பிள்ளைகள். பால் ஹெல்த்தி ஃபுட். காலமா விடிய எழும்பி பால் குடிக்கிறீங்களோ டீ குடிக்கிறீங்களோ? டீயா? டீ வேண்டாம், என்ன? பால் தான் நல்லது. ஆரோக்கியமானது என்னது? பால். பால் நல்லா காய்ச்சி போட்டு கற்கண்டு போட்டு சாப்பிடலாம். இல்லாட்டி சீனி கொஞ்சமா போட்டு குடிக்கலாம். இல்லாட்டி பால் அப்படியே குடிக்கலாம். ஹெல்த்தி ஃபுட் எங்களுக்கு நிறைய சத்தும் தரும். நாங்கள் பால் குடிச்ச உடனே சோம்பல் அப்படியே எழும்பி அம்மா வருவீங்களா? ஒரு கப் பால் குடிச்சோம்னா அம்மா நான் ஸ்கூலுக்கு போக போறேன்னு சந்தோஷமா சொல்லுவீங்களே, என்ன பிள்ளையார்? ஓ, அப்ப பால் நல்லா ஸ்ட்ராங்காவும் இருக்கும், சந்தோஷமாவும் இருக்கும் குடிக்க. அப்ப நாங்கள் தனி பாலா குடிச்சு கொள்ளுவோம். என்ன வெரி குட். ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? Healthy food. சந்தோஷமா இருக்கோ? ஓ, சாக்லேட் ஹெல்த்தியோ? Unhealthy food. சரியோ? சாக்லேட் நாங்கள் சாப்பிட்டா வாயில பூச்சிகள் வரும், என்ன பல்லு வந்து என்ன செய்யும், சூத்தியா போயிடும். சரியோ? மற்றது எங்களோட உடம்பு வந்து தேவையில்லாமல் குண்டாகி கொண்டு போவோம். அதால சாக்லேட் சாப்பாடுகள் வந்து தேவையில்லை. பாதி இருந்துட்டு நீங்க சாப்பிடுங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் ஸ்கூல் விட்டு போய்க்க ஏதாவது போட்டி நடந்து அதுல வின் பண்ணினா எனக்கு சாக்லேட் தான் வேணும்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையோ? ஓ, அப்படி சாக்லேட் சாப்பிட வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் கச்சா அல்வா எல்லாம் சாப்பிடலாம் பிள்ளைகள். என்ன சாப்பிடலாம்? ஓ, கச்சா அல்வா சாப்பிடலாம், எள்ளு உருண்டை சாப்பிடலாம். அதெல்லாம் டேஸ்ட் ஆனதும் எங்களோட உடம்பை வந்து இன்னும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். சரி, சாக்லேட்டை வந்து நாங்கள் என்ன செய்வோம்? தவிர்த்து கொள்ளுவோம். ஓகே, அடுத்தது என்ன? இது கீரை. Healthy food, very good. கீரையில எல்லாம் பாட்டு சொல்லி தந்தா ஞாபகம் இருக்கோ? கீரை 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 கீரை. என்ன கீரை? அந்த உணவு உணவுல நாங்கள் சாப்பிடுற சாப்பாடுல ஒவ்வொரு நாளும் ஒரு கீரை இருக்க வேணும். ஆஹ் முளைக்கீரையா இருக்கலாம், முருங்கையிலையா இருக்கலாம், வெள்ளாரையா இருக்கலாம், மொசு மொசுக்கியா இருக்கலாம், ஏதோ ஒரு பசலி கீரையா இருக்கலாம், பொன்னாங்கண்ணி கீரையா இருக்கலாம். ஏதோ ஒரு கீரையை நாங்கள் வந்து என்ன செய்ய வேணும்? ஓ, சாப்பாட்டுல சேர்த்தே தீர வேணும். அதுவும் டீச்சர் சொன்ன நான்ன்றதுக்காக ஒரு கரண்டி போட்டு சாப்பிடுறது இல்லை. சரியோ? சோறு எவ்வளவு போடுறோமோ அதே அளவு கீரை இருக்கணும். அப்ப நிறைய கீரை போட்டு சாப்பிடணும். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கீரை சாப்பிடுங்க பிள்ளைகள். சரியோ? கட்டிக்கார பிள்ளைய நீங்க சாப்பிட்டா டீச்சருக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம், டீச்சர் நாங்கள் கீரை சாப்பிடு நாங்கள் உங்களை டீச்சர் நர்சரியில படிப்பிக்கிற டீச்சருக்கு போய் சொல்லலாம், டீச்சர் நான் நிறைய கீரை சாப்பிட்டேன் நான் என்று சொல்லி சொல்லி சாப்பிட்டா நல்ல ஆரோக்கியமான பிள்ளையா இருப்பீங்கள். சரியோ? உங்களுக்கு ரத்தம் வந்து நல்லா ஓ பெருகி நல்லா ஓடும், சுத்தமா இருக்கும், ரத்தம் இல்லாமே கிளீனா இருக்கும். அடுத்தது வந்து நீங்கள் உற்சாகமா இருப்பீங்கள், மூளை நல்ல மூளை வேலை செய்யும், கண் பார்வை நல்லா இருக்கும். அப்ப நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த கீரை எங்களுக்கு உதவுது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கீரை. என்னென்ன கீரை சொன்னேன் டீச்சர்? ஆஹ் முளைக்கீரை, வெள்ளாரை, பொன்னாங்கானி, முருங்கையில, அகத்தியில, சரியோ? மொசு மொசுக்க சரியோ? தூதுவளையில நிறைய இலைகள், நிறைய கீரை வகை இருக்குது. சரியோ? அதை எல்லாத்தையும் நாங்கள் ஒரே நடியா சாப்பிடலாம். அது பருப்புக்குள்ள போட்டு செய்யலாம், வரைக்குள்ள போட்டு செய்யலாம், வாழைப்பூட போட்டு செய்யலாம், இறாலுண்டா இறாலோடு சேர்த்து செய்யலாம். சரி, அடிச்சு ஜூஸா குடிக்கலாம். ஏதோ ஒரு வகையில நாங்கள் கீரை சேர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் நீண்ட காலம் நல்ல ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த கீரை உங்களோட தலைமுடி நல்ல நீட்டா வளரும். இந்த டீச்சர்ஸ் மொட்டை அடிச்சிருந்தேன்னா இப்ப தலைமுடி கொஞ்சம் வளர்ந்துருக்கு. கீரை சாப்பிடபடியா தான் இப்ப உலகத்துக்கு வந்திருக்கு. அடுத்த முறை இன்னும் கொஞ்சம் நீட்டா வந்துடும். என்ன? சரி, சோளம். சோளம் விருப்பமா? ஓ, சோளம் விருப்பம். என்ன, ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? Healthy food, very good. Burger ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? Unhealthy, very good. Unhealthy என்ன பிள்ளைகள்? பூக்கோவா ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? Healthy food, very good. Beetroot healthy food, very good. Oh, salad செய்து வச்சிருக்கணும். என்ன, பீட்ரூட், உருளைக்கிழங்கு, கீரை எல்லாம் போட்டு ஒரு சலட் மாதிரி செய்து வச்சிருக்கணும். ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? Healthy food, very good. Bun பனிஸ் ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? அன்ஹெல்த்தி. ஸ்கூல்ல அவங்க சொல்றவ தான் டீச்சர் பனிஸ் வந்து ஸ்கூலுக்கு ஓ கொண்டு வர கூடாது என்று சொல்லி சொல்றவா. என்ன? சூப். சூப் ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? ஹெல்த்தி ஃபுட். என்ன, சூப் நாங்கள் சாப்பிட்டா நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம் இல்லையா? என்ன உற்சாகமாக இருப்போம் எப்பவும். மற்றது நல்ல புத்தியா புத்திசாலி பிள்ளைகளாகவும் இருப்போம். சரியோ? இப்போ உங்களுக்கு இதுதான் சொல்லலாம். நீங்கள் படிக்க படிக்க இது சாப்பிட்டா எங்களுக்கு என்னென்ன நடக்கும் என்றது தெரியும். சரியோ பிள்ளைகள்? சூப் செய்து தந்தா நல்ல டேஸ்டா இருக்குன்னா அம்மாட்ட திருப்பி ரெண்டாவது கப் வாங்கி குடிக்க வேணும். ஓகேயா? ஓ, என்னென்ன சூப்ல செய்யறது சேர்க்கிறது? கேரட், கோவா, போஞ்சி, பூக்கோவா, உள்ளி, வெங்காயம், வேற இறைச்சி, ஓ தண்ணி, மிளகு தூள், மஞ்சள் தூள், நச்சீரகம் எல்லாம் சேர்த்து அம்மா என்ன செய்வா? நல்ல ஒரு சூப் செய்து தருவா. என்ன டேஸ்டா இருக்கும். குடிக்கிற நீங்களோ? குடிக்கிறார்கள் கையை தூக்குங்கோ. Very good. நிறைய பேர் குடிக்கிற நீங்கள். கட்டிக்கார பிள்ளை, நீங்கள்லாம் கட்டிக்கார பிள்ளைகளா இருப்பீங்க என்ன? ஆ அடுத்தது ஃப்ரூட் சாலட். ஃப்ரூட் சாலட் சாப்பிட்றீங்களா? ஓ, ஃப்ரூட் சாலட் சாப்பிட்ற நீங்கள். என்னென்ன ஃப்ரூட் சாலட்? ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? Healthy food. என்னென்ன சேர்ப்பினம்? மாம்பழம், வாழைப்பழம், ஆப்பிள், கொய்யாப்பழம், திராட்சை பழம், என்ன தர்பூசணி பழம், பப்பாசி பழம் எல்லாம் சேர்த்து ஃப்ரூட் சலாட்டாக செய்து போட்டு சாப்பிட்றது. என்ன இப்போ இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். எங்களோட தொண்டையெல்லாம் நல்லா குளிரும், வயிறெல்லாம் குளிரும், நாங்கள் ஜில்லுண்டு இருப்போம். ஏன்னா ஃப்ரூட் சலாட் சாப்பிட்டா. ஓ, டோனட். டோனட் ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? ஆ, unhealthy food. Very good. ஓ, முருங்கையில வர ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? ஹெல்த்தி ஃபுட் நல்லா சாப்பிட வேணும். என்ன உங்களை நீங்க மட்டும் சாப்பிடக்கூடாது, உங்களோட வீட்டுல இருக்கிற அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அக்கா, அண்ணா எல்லாரையும் சொல்ல வேணும், வாங்க நாங்கள் நிறைய சாப்பிடணும். நீங்கள் கூட என்ன செய்யலாம், முருக்கமில்ல உடைச்சு கொடுக்கலாம். பாந்தானே அம்மா தனியே இருந்து அவ்வளவு பேருக்கு முருக்கமில்ல உடைச்சு கொடுக்கறதுக்கு நீங்களும் சேர்ந்து என்ன செய்யலாம், அம்மா நானும் உடைச்சு தாரேன்னு சொல்லி வடிவாத இலைய எடுத்து கொடுக்கலாம். ஓகேயா? ஆ, பருப்பு ஹெல்த்தி ஃபுட். நீங்கள் பருப்பும் சோறு தான் கூட சாப்பிட்றது. என்ன எல்லாரும் உரைக்குது உரைக்குதுன்னு கடைசியா என்ன செய்யறது? பருப்பும் சோறு. நாங்கள் எல்லாம் சாப்பிட வேணும். பருப்பு சாப்பிட வேணும், கீரை சாப்பிட வேணும், உருளைக்கிழங்கு குழம்பு சாப்பிட வேணும், மீன் குழம்பு சாப்பிட வேணும், இறைச்சி சாப்பிட வேணும், பைத்தங்காய் சாப்பிட வேணும், வெண்டிக்காய் சாப்பிட வேணும், எல்லாமே சாப்பிட வேணும். சாப்பிடாதான் நல்ல ஹெல்த்தியான பிள்ளைகளாம் இருப்போம். பருப்பு சாப்பிட்றீங்களோ? ஓ, ஹெல்த்தி ஃபுட்டா அன்ஹெல்த்தியோ? Healthy food, very good. Gems healthy food என்ன பிள்ளையார்? Very good. இல்ல, அன்ஹெல்தி ஃபுட். அன்ஹெல்தி ஃபுட் இப்படி கையை காட்டுங்க. ஓ, சாப்பிட என்ன செய்யும்? பூச்சி கடிக்கும். என்ன அப்ப நாங்கள் இது எல்லாத்தையும் என்ன செய்வோம்? தவிர்த்து கொள்ளுவோம். தோசை. தோசை ஹெல்த்தி ஃபுட்டா அன்ஹெல்தி ஃபுட்டா? ஹெல்த்தி ஃபுட். என்ன ஹெல்த்தி ஃபுட்? தோசை நல்லது. தோசை தனி தோசையா சாப்பிட்றதோ?
இல்ல, தோசையோட ச- சம்பல் சாப்பிடுவோம், இல்லாட்டி சாம்பார் சாப்பிடுவோம். நெய் தோசை அம்மா வடிவா நெய் தோசை போட்டு தருவா, நல்லெண்ணெய் தோசை போட்டு தருவா, மசாலா தோசை போட்டு தருவா, ஏன்னா ஒனியன் தோசை போட்டு தருவா, ஆம்லெட் தோசை போட்டு தருவா. இப்படி நிறைய நிறைய விதமா தோசையெல்லாம் போட்டு தரவா இல்லோ? ஓ, உங்க அம்மா ஸ்டார் தோசை சுட்டு தரவாவோ? Very good. உங்களுடைய அம்மா ஓ குட்டி குட்டி வட்ட தோசை சுட்டு தரவாவோ? ஓ, உங்களுடைய அம்மா ஹாட் தோசை சுட்டு தரவாவோ? ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் உங்களோட உங்களோட விருப்பம் தானே உங்களோட அம்மாவை. அப்ப மினக்கட்டி இருந்து ஒவ்வொரு விதமான தோசைகள், பூ தோசை, ஆஹ் என்ன குருவி தோசை, கரடி தோசை, அப்படி நிறைய விதமான தோசைகள் உங்களோட அம்மா என்ன செய்து தருவா? சுட்டு தருவா. Very good. ஆ, குண்டு தோசை விருப்பமோ? ஓ, குண்டு தோசை நல்ல ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? Healthy food, very good. நான் காலமையில பாக்குறேன், நான் எங்கட நர்சரியிலையும் நிறைய பேர் இந்த குண்டு தோசை விரும்பி சாப்பிடுவ, கொண்டு வரவ. நீங்களும் கொண்டு வர நீங்களோ? ஓ, லாலிபாப் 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 ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? அன்ஹெல்த்தி. ஆனா லாலிபாப் எல்லாருக்கும் விருப்பம். அப்படியே? ஓ, லாலிபாப் எல்லாருக்கும் விருப்பம். எப்பாவது சாப்பிடுங்க. ஆனா நடுவிலும் கடைக்கு போனா எனக்கு லாலிபாப் வேணும் சொல்லி கேட்க வேண்டாம். எப்பாவது இருந்துட்டு லாலிபாப் சாப்பிடலாம். சரியோ? Lollipop lollipop lolly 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 lollipop lollipop lolly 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 lollipop lollipop lolly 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 lollipop. ஏன்னா நீங்க லாலிபாப்பை கண்டோடனே அது சந்தோஷமா பாட்டு பாடுவீங்க. உங்களுக்கு அவ்வளவு விருப்பம் இந்த லாலிபாப்ல. எப்பாவது சாப்பிடுங்க, ஆனா நடுவிலும் சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி அம்மாவும் என்ன செய்யலாம், நீங்க லாலிபாப் மாதிரி நீங்க சாப்பாடை வந்து செய்து கொடுக்கலாம். ஒரு குச்சியில இந்த குண்டு தோசையை வச்சு கொடுத்தா அவன் லாலிபாப் மாதிரி கடிச்சு கடிச்சு சாப்பிடுவீனா. ஏன்னா சத்துமா செய்து அப்படி கொடுக்கலாம். நீங்கள் உங்களோட டிசைன் பண்ணுவீங்களா? நீ அவங்களோட அம்மாவை வந்து நல்ல கெட்டிக்கார அம்மாவை தானே. ஏன்னா நீங்க வித்தியாசமா செய்து தந்தீங்கன்னா இப்ப அவைக்கு லாலிபாப்ல இருக்கிற ஆசையில அதை வச்சு சாப்பிட்டு கொள்ளுவீனா. Okay, unhealthy food lollipop. ஓகேயா? பாட்டு பாடினபடியே அப்புறம் லாலிபாப் ஹெல்த்தி ஃபுட்டோ? இல்ல, lollipop unhealthy food. Very good. Toffee. ஓ, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாமே அன்ஹெல்தி ஃபுட் தானே நம்மா? சரி, ஹெல்த்தி ஃபுட்டா அன்ஹெல்தி ஃபுட்டோ? Unhealthy food. இந்த அன்ஹெல்தி ஃபுட் தான் நாங்கள் சாப்பிட்றது சரியா குறைச்சி கொள்ள வேணும். டாஃபி நீங்கள் கடைக்கு போனா கட்டாயம் நின்று அழுது வாங்கி கொண்டு தான் பாரு நீங்கள். நான் பார்க்குறேன் நான். ஆனா நடுவில் சாப்பிடலாமோ?
இல்ல, சாப்பிட கூடாது. சரியோ? எங்களுக்கு நாங்கள் கனகாலம் வாழ வேணும், ஆரோக்கியமா வாழ வேணும், நோய்கள் வரக்கூடாது, புத்திசாலியா இருக்க வேணும் அப்படின்றேக்க சில சாப்பாடுகளை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லி விட்டுட வேணும். அதுல டொஃபியும் உண்டு. ஓகே. ஓ புட்டு. ஆ என்ன புட்டு? ஆனா புட்டோட அம்மா கத்தரிக்காய் பொரிச்சு வச்சிருக்கிறா, உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கிறா, வெள்ளரிக்காய் வச்சிருக்கிறா, என்ன நல்லா புட்டு கொத்தா செய்து வச்சிருக்கிறா. ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியோ? Healthy food, very good. Idli healthy ஃபுட்டா அன்ஹெல்த்தி ஃபுட்டா? Healthy food, very good. Cake ஹெல்த்தியா அன்ஹெல்த்தியா? Unhealthy food, very good. Guava ah healthy food. Guava healthy food, very good. கோவால என்ன செய்தாருவாம்மா? ஆ கோவா பால் கறி வறுத்து தருவா, சூப்புக்குள்ள போடுவா. இந்த ஃப்ரைட் ரைஸ், புட்டு கொத்து, ரொட்டியில கா கா மரக்கறி ரொட்டி அதெல்லாம் செய்ய என்ன செய்வினாம்? ஆ கோவா போட்டு தெரிவினம். என்ன வெரி குட் பிள்ளைகள். தானியங்கள் என்ன? பயறு, கவுப்பி, கடலை, போஞ்சி, கடலைப்பருப்பு, கச்சான் எல்லாமே, சாரி கச்சான் இல்லை, பட்டாணி கடலை, உளுந்து. ஓ அவிச்சு தருவினம். என்ன கடலை அவிச்சு தருவினம். காலம் முடிய கூடுதலா கடலை அவிச்சோ கவுப்பியோ முளைச்ச பயரோ உளுத்த உளுந்த வந்து தோசை, இட்லி அப்படி என்ன ஏதாவது ஒன்று செய்து தருவினம். நம்மளோட உடலுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகள் பிள்ளைகள் இந்த தானிய வகைகள். சரி, நாங்கள் அதை அவிச்சு சாப்பிடக்க இன்னும் நல்ல ஆரோக்கியமா இருக்கலாம். சரியோ? நாங்கள் நல்ல ஆரோக்கியமான பிள்ளைகளா, நல்ல புத்தி புத்தி கூர்மை உள்ள பிள்ளைகளா, புத்திசாலி பிள்ளைகளா இருக்கலாம். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? காலம்பு முடிய கடலை, பயிறு, கௌப்பி கூடுதலா அம்மா இதான் செய்வேன். இல்லாட்டி ஸ்கூலுக்காக தந்துடுவீங்க. நம்ம என்ன சாப்பிட்டே தான் தீரவனும் நல்ல ஆரோக்கியமான பிள்ளையா, பலசாலியான பிள்ளையெல்லாம் நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டா இருப்போம். வெரி குட், ஹெல்த்தி என்ன? ஓகே. தயிர் ஆரோக்கியமான உணவு. நாங்கள் சைவம் சாப்பிடக்க கூடுதலா என்ன செய்வோம்? தயிர் சேர்த்து சாப்பிடுவோம். அந்த தயிர்ல பாருங்க, அப்புறம் தயிர் மோரா வரும். மோர் என்ன செய்வோம்? தண்ணிக்குள்ள தண்ணி கொஞ்சம் விட்டு அடிச்சு போட்டு குடிச்சா அது மோர். இப்போ வெக்க காலத்துல எல்லாம் மோர் குடிக்கிறது நல்லது. சரியோ? தயிர் வந்து ஹெல்த்தி ஃபுட். சரியோ பிள்ளைகள்? ஆ மரவள்ளிக்கிழங்கு ஹெல்த்தி ஃபுட். அவிச்சு சாப்பிடுறீங்களோ? ஓ அவிச்சு சாப்பிட்றேன் நாங்கள். Very good.
கொய்யா பழம். Very good, healthy food. நீங்க உடனே கை தூக்கி காட்டிட்டீங்க. எல்லாருக்கும் விருப்பமோ? ஓ சரியோ. நல்ல சத்துள்ள சா பழங்கள்ல இந்த கொய்யா பழமும் ஒன்று. நாங்கள் நல்ல விரும்பி சாப்பிட வேணும். அணிலுக்கும் கொய்யாப்பழம் விருப்பமோ? ஓ, கிளிக்கும் கொய்யாப்பழம் விருப்பமோ? ஓகே ஓகே, எனக்கும் கொய்யாப்பழம் விருப்பம். உங்களுக்கு? ஓ, வெரி குட் பிள்ளைகள். ஓ, வீட்டை தயாரிச்ச ஜூஸ். சரியோ பிள்ளைகள், வீட்டை தயாரிச்ச ஜூஸ் வந்து ஹெல்த்தியானது. சரி, நாங்கள் கடையில வாங்குறதை விட வீட்டை வாங்கி வீட்டை அம்மா செய்து தரதோ இல்லை கூட அம்மா அப்பா அக்கா அண்ணா வரிய தாத்தா பாட்டி யார் செய்து தந்தாலும் அந்த ஜூஸ் உடலுக்கு சத்துள்ளது. ஓ, வீட்டை செய்த ஆரஞ்சு ஜூஸ் சத்துள்ளதோ? ஓ, சத்துள்ளது, ஹெல்த்தி. சோறு, கீரை, மீன், ஈரப்பிளாக்க, பருப்பு, என்ன அப்பளம் எல்லாம் போட்டிருக்குது. ஆரோக்கியமானதோ ஆரோக்கியமற்றதோ? Healthy food, very good. Soda unhealthy food. Chocolate healthy food, very good. குடிக்கிற நீங்களோ? ஓ, வெரி குட், கட்டிக்கார பிள்ளைகள். இப்போ நாங்கள் இன்னைக்கு ஆ எங்களோட சாப்பாடு தட்டுல பிள்ளைகள் பாருங்க, காய்கறிகள் பங்கு நிறைய இருக்க வேணும். சரி, நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தட்டுல நிறைய காய்கறிகள் சாப்பிட வேணும். அதே மாதிரி முட்டை சாப்பிட வேணும். இந்தியாவில் இறைச்சி மீன் எல்லாம் சாப்பிட வேணும். ஒரு சின்ன பகுதி தான் பிள்ளைகள் இந்த சாக்லேட்டோ என்ன வகையோ எடுத்து கொள்ள வேணும். சரியோ பிள்ளைகள், நாங்கள் எப்பவுமே ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு எப்படி இருப்போம்? ஆரோக்கியமுள்ள பிள்ளைகளாகவும் நல்ல பிள்ளைகளாகவும் இருப்போம். ஓகேயோ? இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்ததா? பிடித்தது. நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.